Hi everybody, Coolie படம் தலைவர் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்ம மாசா இருக்கு அப்படின்னு தெரிக்க விட்டுருந்தாரு. ஆனா இந்த படத்தை முழுசா பார்த்தவங்க இந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் டபுள் மாசா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படத்தை முடிச்சிட்டு இப்ப ஜெயிலர் டூல பிஸியா இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆல்மோஸ்ட் முடிய போற தருவாயில இருக்கு. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய எதிர்பார்ப்பு விண்ணை முட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு பயங்கரமா இருக்கு, மாசா இருக்கு கண்ணா, சூப்பர் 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 கண்ணா, ஹாப்பி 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 அப்படின்னு தன்னுடைய மகிழ்ச்சியை லோகேஷ் கனகராஜ் கிட்ட தெரிவிச்சதாக தகவல் வந்திருக்குது. அது மட்டும் இல்ல, இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு இன்னமும் எகிரிடுச்சு அப்படின்னு சொல்லலாம் தலைவர் பார்த்த பிறகு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாப்பை விட செகண்ட் ஹாப் டபுள் மாசா இருக்கும் அப்படின்னு படத்தை பார்த்தவங்க சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை பார்த்தவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், அனிருத் அவர்கள். அவங்க கூட நிறைய பேர் பார்த்துருப்பாங்க இல்லைங்களா? அப்போ இந்த படத்தை முழுசா பார்த்துட்டு அனிருத் என்ன சொன்னார் தெரியுங்களா? இந்த படத்தை நான் முழுசா பார்த்துட்டேன், செம மாசா இருக்கு, இந்த படத்தை நான் உங்க கூட உட்காந்து பார்க்கணும் அப்படின்னு அவரு தன்னுடைய கருத்தை வெளியிட்டு இருந்தாரு. அப்படி அற்புதமா இருக்கு கூலி படம் அப்படின்னு எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. தலைவர் எப்போதும் உண்மையை மட்டும் தான் சொல்லுவார். இந்த நிலையில தலைவர் ஃபர்ஸ்ட் ஹாப் மாசா இருக்கு அப்படின்னு சொன்னதும் படம் முழுவதும் பார்த்தவங்க இப்போ ஃபர்ஸ்ட் ஹாப்பை விட செகண்ட் ஹாஃப் டபுள் மாசா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் காட்சிகள் விசில் சத்தம் தான் பறக்குமா, அவ்வளோ அதிருமா, தேட்டரே பிச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி மிரட்டி இருக்காராம் தலைவர். அது மட்டும் இல்லைங்க, செகண்ட் ஹாஃப்ல செகண்ட் ஹாஃப்ல டபுள் மாசா இருக்கும். இந்த படத்தை யாரெல்லாம் முழுசா பார்த்திருப்பாங்க அப்படின்னா மியூசிக் டைரக்டர், ஏன்னா அவங்க வந்து அந்த பிஜிஎம் எல்லாம் போடணும், அதுக்கப்புறம் எடிட்டர் பார்த்திருப்பாங்க. இவங்க இந்த மாதிரி டெக்னீஷியன் எல்லாம் பார்த்துட்டு இந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாப்போட செகண்ட் ஹாஃப் டபுள் மாசா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரியுங்களா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட அமீர்கான் நடிக்கிறாங்க தெரியும். அமீர்கான் அந்த லாஸ்ட் டென் மினிட்ஸ்ல சும்மா தேட்டரே அதிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அவருடைய கேரக்டர் எல்லாரும் பேசுவாங்க, அவ்வளோ அற்புதமா இருக்கு, எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு கேரக்டர். லோகேஷ் என்னை வச்சு இப்படி மாசா காட்டுவார் நான் எதிர்கூட பார்க்கல அப்படின்னு தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்திருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாகார்ஜுனாவும் சொல்லியிருந்தாங்க. அப்போ யோசனை பண்ணீங்க, கடைசி பத்து நிமிஷம் அதிருன்னா அப்போ லாஸ்ட் தானே அது, செகண்ட் பார்ட் தானே, அப்போ செகண்ட் ஹாஃப் தானே அது, அப்போ எப்படி மிரட்டி இருப்பாங்க அப்படின்றது இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி இன்னொரு தகவலும் கசிந்திருந்து, அது என்ன அப்படின்னாக்கா, லோகேஷ் கனகராஜ் முன்னாடி ஒரு கதையை சொல்லியிருக்காரு, தலைவருக்கு அது பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் மாஸ் கம்மியா இருக்கு அப்படின்னு தலைவர் கூட ரிக்வஸ்ட் பண்ணி, சார் இந்த செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் இது இந்த கதையில கொஞ்சம் மாஸ் கம்மியா இருக்கு, நான் வேற கதை லைன் சொல்றேன் அதை கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த லைனை கேட்டோடனே தலைவருக்கும் அதுவும் பிடிச்சு போச்சு. ஏன் மாத்துறீங்க, இதுவும் நல்லா தானே இருக்கு அப்படின்னு தலைவர் கேட்டிருக்காரு. இல்ல சார், செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் மாஸ் கம்மியா இருக்கு, அதனால செகண்ட் ஹாஃபை தூக்கணும் அப்படின்னு அவர் வெறித்தனமா செகண்ட் ஹாஃபை தூக்கி செம்ம மாசா நிறுத்தியிருக்காரு அப்படின்னு லோகேஷ் கனகராஜுடைய அந்த முழு திறமையை காட்டியிருக்காரு அப்படின்னு தகவல்கள்லாம் வந்திருக்கு. ஏன்னா லியோல அவர் சொதப்பியதை இந்த படத்துல தலைவரை வச்சு சொதப்பக்கூடாது, ஏன்னா தலைவர் நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படின்னு அவர் கெட்டியா பிடிச்சிக்கிட்டாராம். அதாவது இந்த கோலிவுட் மட்டும் இல்ல, இந்த சவுத் இந்தியா மட்டும் இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் ஆள போகிறது கூலி அப்படின்றத எழுதி வச்சுங்க. இது கண்டிப்பா நடக்கும். ஆனா பேரு தான் கூலி. ஆனா இந்த படத்துல லோகேஷ் கனகராஜ், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், சத்யராஜ் அவர்கள், உபேந்திரா அவர்கள், அமீர்கான் அவர்கள், நாகார்ஜுனா அவர்கள், சோபின் சாகர் அவர்கள், ஸ்ருதிஹாசன், பூஜா ஹெக்டே இவங்களுடைய ஹார்ட் ஒர்க் தான் இதுல வெளிப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம அனிருத் அவர்கள், ஏன்னா இவங்க செய்த அந்த வேலைக்கு கூலி, அந்த கூலி பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கும் அப்படின்னு நீங்க மிரண்டு பார்க்க போறீங்க. ஏன்னா சன் பிக்சர் அவங்க ஆல்ரெடி ஜெயிலர்ல தெறிக்க விட்டுருந்தாங்க, எல்லாருக்கும் கார் கொடுத்து, அது மட்டும் இல்ல எக்ஸ்ட்ரா போனஸும் கொடுத்துருந்தாங்க. இந்த படத்துல அதோட டபுள் மடங்கு நடக்கும் அப்படின்றத மட்டும் எழுதி வச்சிங்க. இது கூலி சாதாரண கூலி நினைச்சிடாதீங்க, இது கூலிக்கெல்லாம் எஜமானுக்கெல்லாம் எஜமானா இருக்க போறாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி அப்படின்றத யாரும் மறக்கக்கூடாது. நான் இன்னொன்று மட்டும் சொல்லிக்கிறேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நடிக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஆனா அவர் என்ன செய்யறாருன்னா, தன்னை நம்பி வந்தவங்களை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு தன்னுடைய முழு திறமையும் காட்டிட்டு இருக்காரு. ஒரு ஒரு படத்தையும் பார்த்தீங்கன்னா செதுக்கி செதுக்கி செதுக்கிட்டே இருக்காரு. உங்களுக்கு தெரியும், பாஷா படம் வந்துச்சா அதோட அதிகமா கொடுக்கணும், பெட்டரா கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் என்ன பண்றாருன்னா ஒரு ஒரு படத்தையும் செதுக்கு செதுக்குன்னு செதுக்கியிருக்காரு. உங்களுக்கே தெரியும், Annamalai, Uzhaippali, Mannan, Muthu, Padayappa, Enthiran two point O, Kabali, இதுமாரி சொல்லிக்கிட்டே போகலாம். அவருடைய படைப்புகள் அற்புதமானது. ஒரு ஒரு படமும் நடிக்கொள்ள ஒரு புதிய நடிகன் எப்படி தன்னை அறிமுக நாயகனை அவர் வந்து ப்ரூவ் பண்ணணும், மக்கள்கிட்ட நான் நடிகன்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதே போல தலைவர் ஒரு ஒரு படத்துக்கும் அப்படிதான் நினைச்சு நடிச்சிட்டு இருக்காராம். ஆனா இது வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டார் அப்படின்றத தலைக்கு ஏத்தவே இல்லையா.
தன்
தலக்கணம் இல்லாத ஒரு மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இவர் நின்னாலே போதும் திரையில பார்த்ததும் விசில் அடிக்க ஒரு கூட்டமே இருக்கு. ஆனா அதெல்லாம் அவர் செய்ய மாட்டாரு. தன்னுடைய முழு உழைப்பையும் காட்டி கொண்டிருக்கிறார்.
அதுக்கு.
உதாரணம் சிக்குடு வைப் பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு வயசுலயும் எப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்திருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.